வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோவில் சற்று முன் வந்த திருப்பூர்ல அதிக சம்பளத்தில் இருக்கிற உங்கள் ஏரியா வேலை வாய்ப்புகள் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். நீங்க திருப்பூர்ல வேலை தேடுறவங்களா இருந்தா இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு நம்ம சொல்ல போறோம். வாங்க வேலை வாய்ப்புகளை பார்க்கலாம். முதல்ல வேலை வாய்ப்பு கால் பண்ண வேண்டிய நம்பர் சொல்லிடுறேன். 8220000958. ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் 150 வரும். 6 மாதம் வேலிடிட்டி இருக்கும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புல GVS இருக்கிற 10 ஹெச்ஆர் இருக்காங்க. உங்களுக்காக உடனடியாக இந்த கம்பெனிலேயே பேசி இன்டர்வியூ கால் கொடுத்துருவாங்க. 2 நாட்கள் உங்களை ஜாயின் பண்ண வச்சிருவாங்க. முதல் நிறுவனம் கிரிப்டன் டெக்ஸ்டைல். இந்த நிறுவனத்துல ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் கேட்குறாங்க. புது பஸ் ஸ்டாண்ட் பகுதி, 14,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. ஃப்ரெஷரா இருந்தாலும் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். குடோன் இன்சார்ஜ் மாதிரி வேலை வாய்ப்பு. குடோன்ல ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் மாதிரி சேல்ஸ் எல்லாம் பாத்துக்கிற மாதிரி வேலை வாய்ப்பு. அடுத்து பாருங்க, KR creation. இந்த நிறுவனத்துல சமையல் வேலை கேட்கறாங்க. மங்களம் பகுதி, 18,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. KR creation சமையல் வேலை. அடுத்து பாருங்க, வியூ கியூப் அப்பேரல். இந்த நிறுவனத்துல மெர்ச்சன்டைசர் வேலை வாய்ப்பு இருக்கு. 32,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. கோயில் வழி பகுதி, 3 to 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மெர்ச்சன்டைசர் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்து கலர் மேட். இந்த நிறுவனத்துல ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் கேட்கறாங்க. வீரவாண்டி பிரிவு, தங்குற இடத்தோட இந்த வேலை வாய்ப்பு இருக்கு. 22,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து விசாகா அப்பேரல் ஃப்ரெஷர் கேட்கறாங்க. முதலிவாளைய சிட்கோ, 20,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து S Kumar mills office assistant female, 60 road, தங்குற இடம் இருக்கு. 16,000 20,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து star berry apparel accountant female, Nallur பகுதி, அக்கௌண்டன்ட்டுக்கு 4 to 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா 27,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு அக்கௌண்டன்ட்டுக்கு இருக்கு. உங்கள் ஏரியாவிலேயே நிறைய இருக்கு. 10 நிறுவனத்தில் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் வேலை வாய்ப்பு, 8 நிறுவனத்தில் அக்கௌண்டன்ட் மேல் வேலை வாய்ப்பு இப்ப ரெடியா இருக்கு. அடுத்து KVM garments fabric follow up கேட்கறாங்க. புது பஸ் ஸ்டாண்ட் பகுதி, 29,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து Akshaya stickers marketing executive, 60 road, 24,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. தங்குற இடத்தோட மார்க்கெட்டிங்க்கு வெளியூர்ல இருக்கிறவங்களும் தங்குற இடத்தோட அந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். அக்கௌண்டன்ட் மேல் அந்த நிறுவனத்தில் இருக்குது. அக்ஷயா ஸ்டிக்கர்ஸ்ல 22,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து ஒன் பிளானட்ல அட்மின் மேனேஜர் இருக்குது. தங்குற இடத்தோட 24,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து விசன் பையிங் ஆஃபீஸ்ல டிரைவர் LMV இருக்கு. சிக்கனா காலேஜ், 22,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. டிக்ஸி ஹவுஸ் கோயம்புத்தூர்ல ஹவுஸ் கீப்பிங் வேலை வாய்ப்பு இருக்கு. 19,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. நிறைய ஓவர்லாக் டெய்லர், ஃபேட்லாக் டெய்லர் இருப்பீங்க. Sri Varsha garments overlock tailor, catalogue tailor தங்குற இடத்தோட MS நகர் பகுதியில் இருக்கு.
அடுத்து பாருங்க, உங்களுக்கு எக்கச்சக்கமான ஃப்ரெஷர் வேலை வாய்ப்பு இருக்கு. கனவிவாளத்துல A1 டெக்ஸ்பிரஸ்ல ஃப்ரெஷர் இருக்கு. 8220000958 கூப்பிடுங்க. இன்னைக்கே நீங்க வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடலாம். அடுத்து ஜிவிஎஸ்ல உங்கள் ஏரியாவில் இருக்கிற அக்கௌண்டன்ட்டுக்கான வேலை வாய்ப்புக்கு மட்டும் எக்ஸ்க்ளூசிவா நம்ம வீடியோ போட போறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.